அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TATA கம்பெனிலேருந்து வரக்கூடிய dhanya 9355 மக்காச்சோள ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த dhanya 9355 பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன நிலங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு ரகங்க. மானாவாரி நிலங்கள்லையும் இதை வந்து நடவு செய்யலாம். இருந்தாலும் மழை வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து ஈல்டு வராதுங்க. ஸோ நீர்ப்பாசன நிலங்களில் மட்டும் இந்த ரகங்களை வந்து நடவு செய்யுங்க, ஈல்டு வந்து நல்லாவே வருங்க. ஸோ இந்த சோள விதைகள் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. ஸோ அதனால் மற்ற கம்பெனி சோளங்களை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு ஏக்கருக்கு 2.5 பேக்கெட் வரைக்கும் வந்து இந்த dhanya 9355 விதைகள் வந்து தேவைப்படுதுங்க. சோள பயிர் வந்து முளைச்சி வரும்போதே பார்த்திங்கன்னா இதில் நல்லா தடிமனாக கரும்பு தட்டை மாதிரி வந்து வளருங்க. அதே மாதிரி மணிகள் பார்த்திங்க அப்படின்னா நெருக்க நெருக்கமாக நுனி வரைக்கும் மணிகள் பிடிச்சு வருதுங்க. சோளமும் நல்லா வெயிட் வருதுங்க. ஒரு ஏக்கருக்கு பார்த்திங்க அப்படின்னா 40 மூடை வரைக்கும் வந்து வருதுங்க. அதே மாதிரி அறுவடையான சோளம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் பட்டையாக வந்து வருதுங்க. ஸோ வியாபாரிகளும் சரி மற்ற விவசாயிகளும் சரி அந்த சோளத்தை பார்க்கும்போது இது என்ன வெரைட்டி சோளம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுமே வந்து இதை நடவு செஞ்சுட்டு வர்றாங்க. ஸோ இதை வந்து நீர்ப்பாசன பகுதிகளில் நடக்கூடிய விவசாயிகள் இந்த ரகத்தை வந்து நடவு செஞ்சு பாருங்கள். ஈல்டு வந்து ரொம்பவே அருமையாக வருங்க. இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா எங்களோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.